போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்வேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் பஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடக்கெனுதல் புரிந்த நம் குரவனருள் இருந்தமை உள்ளிணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம். ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காருணரோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கேற்றி நல்ல முதட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 5ஆம் நாள் சனிக்கிழமை.
மூன்றாம் வளர்பிறை நாள் முழுவதும் சுவாதி மின்மீன் இரவு 9:30 மணி வரை அருட்பிரகாச வள்ளலார் அவதரித்த நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது மறையாகிய முப்பாலிலே இருந்து 879வது திருக்குறள். இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்தே. புரட்டாசி திங்கள் மகளூ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. உரியமான் உருவாகிக் குவளையம் அளந்தவன்தானும் வெறிகொள் தாமரை மேலே விரும்பிய மித்தவத்தோனும் செறிவொணா வகையெங்கும் தேடியும் திருவடிகான அறிவொணா உருவத்தெம்மடிகளுக்கிடம் அரசிலியே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உண்ணலாகா நெஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழல் அறம்போலுருவம் என்னலாகா உள்வினை என்றெல்க வல்ல வழித்திருவர் நனலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்பு தொண்டர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாச அடிகளார், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்க பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டி சுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார் ஆகிய அருளாளர்கள், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. வில்லிமையினால் விரல் அரக்கன் உயிர் செற்றவனும் வேத முதலோன் இல்லை உளது என்று இகலி நேட எரியாகி உயர்கின்ற பரனூர் எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சி நிறைவாசம் உருவ கொல்லையில் இரும் குறவர் தம்மையீர் உலர்த்தி வளர்கோ கருணமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூவினமியின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 39. யானாருடற்கு இன்பதுன்பங்களை என்ன எண்ணி தானே சிறுபாளரின் என் மனம் சஞ்சலிக்கும் மீனாயினான் பாலளது என்கண் விடுத்தி கொள்ளோ ஆனேருடையாய் திதியாம் அதிகாரம் நீயே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செய்ய மேனிய நாம் தில்லை அம்பலவன் சேயிலை உமையுடன் இடவத்துய ஊர்தீனில் காட்சி தந்திடும் சீர் குடவிடப் புரிந்தமை கூறி மெய்மையாம் துறவை வைராக்கிய மெய்நூலை விளம்பிய அருள் முதல்வா உய்யுமாறு உளத்தில் இருந்தருள் புரிவாய் உயர்தவ வடிவாம் முனிவாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் நந்தினி, தேவராஜின் தம்பி, தமிழரசியின் மாமா தினேஷ், காயத்ரியின் மாமன் மகள் நட்சத்திரா, காயத்ரியின் அக்கா நித்யா, சங்கீதாவின் தோழி, மௌனிகாவின் அக்கா மகன், அரிசாவின் அம்மா, கணிதத்துறை வணிகவியல் துறை தன்யாசிரியின் தோழி பிரியாங்கா, கணிப்பொறித்துறை சபிதா, சிவகுருநாதன் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்களும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்று நற்றுன்றடியிரினம் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். இன்று நம்முடைய பேரூராதீனத்தில் ஒன்பான் இரவு பெருவிழா இரவு நடைபெறுகின்றது. காலையில் திருமால் வேள்வியும் அதைத் தொடர்ந்து மகளிர் கருத்தரங்கமும் நடைபெறுகின்றது. அனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன் கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.